அன்பில் மகேஷ் பொய்யாமொழி வெளியிட்டார். அப்போது செய்தியாளர்களிடம் பேசிய அவர், 1ஆம் வகுப்பு முதல் 8ஆம் வகுப்பு வரையிலான மாணவர்களின் கற்றல் இடைவெளியை குறைப்பதற்காக மக்கள் பள்ளி என்ற திட்டம் குறித்து நாளை முதலமைச்சருடன் ஆலோசனை நடைபெறும் என தெரிவித்தார். இதேபோல மழலையர் பள்ளி துவங்குவதற்கான அனைத்து நடவடிக்கைகள் குறித்தும் ஆலோசனை கூட்டத்தில் தெரிவிக்கப்படும் என்றும் அவர் கூறினார்.
நாளைக்கு ஒரு டிஸ்கஷன் பாயிண்ட் சிஎம்கிட்ட வச்சுருக்கோம். ஒரு 11 o'clock எங்களுக்கு அப்பாயின்மெண்ட் டைம் கொடுத்துருக்குறாங்க. அது விஷயமா நாளைக்கு மார்னிங் ஒரு 10 o'clock department மீட்டிங்கில் டிஸ்கஸ் பண்ணிவிட்டு அது விஷயமா சொல்கிறேன். அதுக்கு பேர் முதற்கொண்டு எல்லாமே மாண்பு முதலமைச்சர் தான் சொல்லுவாங்க. நீங்கள் ஒரு டென்டேட்டிவாக சொல்கிறீங்க மக்கள் பள்ளின்னு, பட் மாண்பு முதலமைச்சர் என்ன சொல்கிறாங்களோ அந்த பெயர் தான் அது இறுதியான பெயராக இருக்கும். அங்கன்வாடி ரிலேட்டடாக பண்ணணும். நிறையா நூன் மீல் சத்துணவு இதெல்லாம் போய் அந்த குழந்தைங்களுக்கு வந்து ட்ரை ரேஷனை தான் கொடுத்துட்ருக்கோம் நம்ம. அவங்களும் போய் சேர வேண்டும் என்கின்ற வேலை ஒரு டிஸ்கஷன் பாயிண்ட் நடந்திருக்கு. ஆனால் அதோட சேர்த்து சர்க்குலராக வெளியில் வரும்பொழுது கிண்டர் கார்டனுக்கும் ஓப்பன் செய்யப்படும் என்று சொல்லியிருக்கிறாங்க. அது விஷயமா நாளைக்கு.